நல்லா க்ளோஸ் ஆகிடா. ஏ தம்பியை மறைக்காதப்பா லைவுக்கு.
ப்ரோ ஒரு வாரத்தில்
ஓரமா நின்று எடுக்கு. ஆட உள்ள வாங்க, நடுவர்கள் பாரு உள்ள வர மாட்டேங்கிறாங்க. ஆட உள்ள வாங்க. ஏன் ஏப்பா நடுவர்கள் வராங்களோ என்னப்பா அவசரம்? நடுவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பண்ணுங்க. என்ன அவங்கள காணா.
யாரோ ஒரு போன் பேசி
நல்ல ஒரு ஜாலிக்குதான். நீ கூட கொடுத்தா கை கொடுப்பாங்க.
ஏய் பிரவீன்,
அவ்வளவுதான், அவரு கிளம்பிட்டாரு.
ஏ டீம் போயிடா. நடுவர்கள் உள்ள வரல, வெளியே நின்னுக்க என்ன பண்றாங்க, உள்ளே வரமாட்டாங்க.
இப்பொழுது ஆறு மணிகள்
ஃபர்ஸ்ட் மட்டும் நான் ஓட்டுவேன்.
சொந்த ஊரிலே சொந்த மண்ணிற்காக கலைமாமணி
ஒரு நடுவர் இருந்தா போதுமே. ஏ எவ்வளவு பெரிய பிளேயர் பாரு, டாஸ் போட போயிருக்கிறது. ஆட காசு போட்டு சைடு எடுத்துக்க சொல்லுங்க.
கார்த்திக் இப்படி வா, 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 நானே கஷ்டப்பட்டு பேசிக்கிறேன்.
தண்ணி பாட்டில் உள்ள இருக்கு பாரு, ரெண்டு பாட்டில் இருக்கு.
நான் தனி பாட்டு
அதான் அதான் உள்ள ரூம்ல இருக்கிற பாட்டில்.
இந்த பக்கம் லைன் நம்பர்.
செமி இன்னும் சொல்ல நண்பா. அண்ணா ஃபர்ஸ்ட் செமி சொல்ல சொல்லுங்கண்ணா. இது சும்மா அஞ்சு நிமிஷம் தானே, ஒரு நடுவர் தூக்குனா போதுண்ணா.
முதல் இறுதிப்போட்டியாக
ஆ சொல்லிட்டாங்க.
தேக்கப்பட்டி அதனை எதிர்த்தாளக்கூடிய
ஈரோடு ஈரோடு
செவன் டைமண்ட்ஸ் கவனப்பட்டி தயாராக இருக்கிறோம்.
செவன் டைமண்ட்ஸா? ஒரு ரெண்டு ஒரு ஓவரா போடுறாங்க ஃபைனலுக்கு வராம.
எங்களுக்கு முதல் பரிசு ரூ முப்பதாயிரத்தை
நான் போய் பார்ப்பேன்.
லைவ் ஆன் பண்ணவங்களே சால்வா போத்திட்டாங்க.
வாரி வழங்கிய
அட இரு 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 நான் கத்துறேன், கேதே வாங்கல.
திரு கே ஆர் மணிகண்டன் டிவிஏ எடப்பாடி ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திமுக சன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆறு அண்ணா அவர்களை விழாமேடைக்கு வருமாறு விழா குழுவினர் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏனா ஏனா லைன் கிராஸ் பண்ணலையா?
எங்களுக்கு அடுத்ததாக
ஏய் கம்மி பண்றான், ரொம்ப விளையாடுன்னு இருக்கு.
எங்களுக்கு சீருடை அன்பளிப்பு அளித்த ஜி நாகராஜன் ஹரின் கான்ட்ராக்டர் ராமநாதன் அண்ணா அவர்களையும் உணவு அன்பளிப்பு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய திரு எம் முருகன் அஇஅதிமுக குட்டத்துமேடு அண்ணா அவர்களையும் பணியாற்றிய வரவேற்பதில் நாங்கள் பெருமையடைய.
ரெண்டுமே அளவா ரெண்டு தான் இருக்கு. ஏன் நான் எடுக்கிறது நான் காசு. அப்ப ஈரோடும் உதயாவும் ஃபைனல் ஆடுவாங்களா? இல்லைன்னா உதயா ஜெயிக்குமா செவன் டைமண்ட்ஸ் ஜெயிக்குமா? ரெண்டும் ஈக்குவலான டீம்.
உதய
எங்கடா கார்னரே பாடுறா டிஸ்பிளேல. ரெண்டு பக்கிகளும் அப்படிதான். KABADDI பிளேயரும் வெளியே சொல்லு.
எங்களுக்கு முதல் பரிசு ரூ முப்பதாயிரம் வாரி வழங்கிய திரு கே ஆர் மணிகண்டன் டிபிஏ எடப்பாடி ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திமுக அண்ட் சன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரியூர் அண்ணா அவர்களை விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கார்ல போகும்போது லவர்ஸ் பேசுவாங்க, அப்ப இருக்கு வச்சு அப்ப வச்சுக்கிறேன். கார்ல போகும்போது போன் பேசுவீங்களா? அப்ப வச்சுக்கிறேன்.
அது மட்டுமின்றி சீருடை அன்பளிப்பு ரூ மூவாயிரம் வழங்கிய திரு ஜி நாகராஜன் அருண் ராமகவுண்டர் அண்ணா அவர்களையும் உணவளிப்பு ரூபாய் ஐயாயிரம் வழங்கிய திரு முருகன் அண்ணா அஇஅதிமுக குண்டத்துமேடு அவர்களையும் விழாமேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இஷ்யூ கூட இல்லாம ஆடிட்டு இருக்காங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று எங்களுக்கு உணவு பெற்ற ஐயாயிரம் பெற்ற பெருமாள் இன்ஜினியரிங் உரிமை சின்னதுரை சத்யநாதர் அண்ணன் அவர்களை விழாமணிக்கு அன்புடன்
ஃபர்ஸ்ட் ரவுண்டு உட்காந்துட்டு ஈரோடு ஆர்ட்ஸு வின் பண்ணிட்டாங்க குவார்டரில். செமி ஆடுவாங்க ரெண்டாவது செமியில். ரெண்டாவது செமியில் இதில் ஜெயிக்கிற டீமோட ஈரோடு ஆர்ட்ஸ் ஆடுவாங்க. ஃபர்ஸ்ட் செமி வந்து உதயாவும் செவன் டைமண்ட்ஸும். செவன் டைம்ஸ் வந்து Goundampatti, Udaya Thekkampatti versus seven diamonds Goundampatti. அண்ணா நீங்கள் பின்னாடி வந்துருங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேலை செய்கிறவங்களை பாவம். ஏன்னா
ஒரே அணியில் ஐந்து புள்ளி எடுக்கும் வீரருக்கு கலைவாணர் அணியில் ஐயாயிரம் பரிசு தொகை வழங்குபவர் எம் பார்த்தசாரதி. நன்றி. அதாவது
ஏய் போனஸ் போடுறா தம்பி, போனஸ் போடு. ஓடி போய் உள்ள நின்னுக்க, டைம் முடிஞ்சிடா, உள்ள ஓடி போய் நின்னுக்கடா, போனஸ் உண்டு. அண்ணா பஸ், அண்ணா பஸ் ஸ்டாப்.
கலைவாணருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரே ரைடில் ஐந்து புள்ளியை தட்டி சென்றால் அவருக்கு ரூ ஐயாயிரம் வழங்குவதாக எம் பார்த்தசாரதி அண்ணா அறிவித்துள்ளார்.
அது கூட தெரியாம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டைம் அவுட் நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. ஷூ கூட இல்ல பாருங்கண்ணா, கமிட்டி டீம் ஷூ கூட இல்லாம ஆடிட்டு இருக்காங்க பாரு கமிட்டி டீம். ஏப்பா ஒரு ஷூ கூட வாங்கி தர மாட்டீங்களா டீமுக்கு? ஷூ கூட வாங்கி தர மாட்டியா டீமுக்கு? நான் நல்லாவா இருக்கு, செமி ஃபைனல்ல போட்டு ஆட சொல்லு. அண்ணா வேற எடுத்துக்கங்கண்ணா, இது எனக்கு வேணும், ஹைட் வேணும் அதுக்காக. ஏய் வந்து எடுங்கடா, நல்லா தான் அடிச்சாது. ஏன் அதுவும் தப்பிச்சிட்டீங்க, ரொம்ப நேரம் ஒன் சைடு இல்ல ஜீரோ, ஒன் சைடு இல்ல ஜீரோ.
பேசிக்க.
டெக்னிக்கல் பாயிண்ட் ஒன்று போடுங்க, அஞ்சு செகண்டுக்கு மேல ஆயிடுச்சு. அது ரிஸ்க் எடுக்கு.
பாயிண்டா இப்போ? ஏ செமி ஃபைனல் ஷூ போட்டு ஆடுங்கப்பா. ஏப்பா ஏ கேப்டன் போனஸ் போடுறோம்.
அந்த பையன் தான்
ஏய் தொட தொட தொட.
நைட் பிரைஸ்
ஆ சூப்பர்.
அந்த பையன்
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூ பத்தாயிரம் வழங்குபவர்கள் திரு பி சுந்தரராஜன் காவல்துறை பெரியார் பக்கநாடு அண்ணா அவர்களும், திரு பி சதீஷ்குமார் சத்யநாராயண டிரான்ஸ்போர்ட் பெரியார் பக்கநாடு அண்ணா அவர்களும் விழாமணி வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பண்ண முடியும்? ஏய் கை தட்டுங்கப்பா, கை தட்டுறா. அது சோலோ டேக்கிள்ரா அது.
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூ பத்தாயிரம் வழங்குபவர்கள் திரு பி சுந்தரராஜன் காவல்துறை பெரியார் நகர் பக்கநாடு அண்ணா அவர்களையும், திரு பி சதீஷ்குமார் சத்யநாராயண டிரான்ஸ்போர்ட் பெரியார் நகர் பக்கநாடு அண்ணா அவர்களையும் விழாமணிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ என்ன தாவற மாதிரி. ஏ அப்பா அண்ணா சின்ன பையன் நல்லா வருவானா? நல்லா வருவான். டைவ் எப்படி அடிக்கிறான் பாரு. போதும் போதும் ஊதுங்கண்ணா. வேட்டி கட்டிட்டு வரேன். டீம் பேரு வேற இருக்கா? வேற என்ன நண்பா? கரெக்டாக தானே போட்டிருக்கேன். Kalaimaan Adaiyur vs Indian boys Mettutheru, கரெக்டாக தானே போட்டிருக்கிறேன்.
ஏ மாட்டிக்காத வந்துரு. டைமர் அழுத்தலண்ணா. ஏய் கேமராப்பா இப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு ஈக்குவல் டைம் மாதிரி தான் இப்படி ஆடுவாங்க. செம்மையா ஆடுவாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்றி வந்திருக்கும் பி சதீஷ்குமார் சக்தி விநாயகர் டிரான்ஸ்போர்ட் அண்ணன் அவர்களை வருக வருக என விழாமேடைக்கு வரவேற்கிறோம். மற்றும் அவர்களது அண்ணனாகிய சர்தான் அவர்களை வருக வருக என விழாமேடைக்கு வரவேற்கிறோம்.
எப்படி நிக்கிறான் பாரு. சூப்பரா. டைம் அவுட் டைம் அவுட். விசில் ஊதி இருக்காரு பாருப்பா.
எங்களுக்கு நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்கிய திரு பி சுந்தரராஜன் tamilnadu காவல்துறை பெரியார் நகர் பக்கநாடு அவர்களையும், திரு பி சதீஷ்குமார் சக்தி விநாயகர் டிரான்ஸ்போர்ட் பெரியார் நகர் பக்கநாடு அவர்களையும், சந்திரன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என Kalaimaan KABADDI குழு சார்பாக வரவேற்கிறோம்.
உன் மேல கவனம் இருக்கு. நான் என்ன பேசுறேன் என் மேல கவனம் இல்லையா? குடிசை நிக்கிறத பாரு, எப்படி நிக்கிறான் பாரு, எப்படி நிக்கிறான் பாரு, பயப்படாம தெரியுது. அவ்வளோ பெரிய பையன் கையை எப்படி கோத்து நிக்கிறான் பாரு. ஏய், பாரு பாரு எப்படி பேசி ஆடுறான். அவன் டச் வாங்கிட்டான். விடு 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 விடு, சின்ன பையன்டா, ஸ்பீடா இறங்கல.
அந்த பையன் போயிட்டான். அந்த பையன் சப்போர்ட் பண்ண.
நம்ம மறைச்சிட்டான்ல அவன், ஆர்ச்சி சுத்தமா மறைச்சிட்டான் அவனை, தெரியல.
இதனையடுத்து ஆளுடைய இரு முதல் அரையிறுதி போட்டியான துவங்கப்பட்டுள்ளது. அரையிறுதியில் ஆடக்கூடிய அணியானது தேக்கம்பட்டி சிவநாயகர் சோழம்பட்டி இரு அணிகளும் தங்களது அணியை தயார்படுத்தி வந்து போட்டி வருகிற மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சோலோவா பிடிச்சாங்கல.
கடைசி மூன்று நிமிடம்.
லாபி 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 ஆயிட்டான் அப்படின்னு லாபி ஆயிட்டான்.
ஏன்னா லாபி ஆயிட்டு அப்படி லைனும் பேர் இல்லையா? லைனும் பேர் கேட்கானாங்க.
பன்னெண்டு பதினெட்டு Kalaimaan முன்னிலையில். கலைமானுக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
ஏப்பா லைனும் பேர் எங்கப்பா?
மூன்று வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளி போனஸ் ஓட்டம்.
மூணா? ஏய் நாலே பாயிண்ட் தான்டா, ஜெயிச்சிடலாம்டா. புடிக்கடா, புடி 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 புட்றா புட்றா புட்றா, அவ்வளவுதான்டா. மூணே பாயிண்ட், மூணே பாயிண்ட். ஆடு ஆடு, ரிசல்ட் பாடு. நான் வாரு லைன்ல நிக்கிறேன். வேண்டா போனா
தம்பி அனுப்பியிருக்காங்க.
பெரிய பையன் போடா, பெரிய பையன்.
மேட்ச் கலைமான் அணி கூடுதலாக இதனையடுத்து ஆறாயிரம் வீரர்கள் உதயா பேரப்பட்டி ஆறாயிரத்து சேலம் கவுண்டப்பட்டி.